எதுக்கு அழுகுறீங்க?
கேப்டன் இப்ப வேணும் எனக்கு.
அதனால அழுகுறீங்களா? சரி, அழுகக்கூடாது. என்ன கேப்டன் நம்ம கூட தான் இருப்பாரு.
நாங்க வருஷம் வருஷம் கேக் வெட்டுவோம். நான் கேப்டன் பிறந்த நாளைக்கு எங்க வீட்டுல இந்த வாட்டி இங்க வர மாதிரி ஆயிடுச்சுன்னா.
அந்நியார் அவர்களே, அண்ணா கேப்டன் சார் இருந்திருந்தா எங்களுக்கு உதவி கிடைச்சிருக்கும்.
இந்த முறை கஷ்டத்துக்கு வந்தா எனக்கு உதவி செய்வாங்கன்னு நம்பிக்கையில நான் வந்திருக்கிறேன்.
எனக்கு உதவி பண்றதுக்கு யாரும் ஆள் கிடையாது. வீடு கூட இல்லை சார். எனக்கு வாடகை வீட்டில் தான் நான் இருக்கேன். நான் எனக்கு உதவி பண்றதுக்கு யாரும் இல்லைங்க சார். இங்க வந்தா உதவி கிடைக்குன்னு வந்தேன்.
தண்ணியை குடிச்சு குடிச்சு இருக்கு, அவ்வளவு கஷ்டத்துல இருக்கு.
மீடியா மூலியமா நீங்க பார்த்துட்டு எதனா உங்களால முடிஞ்ச உதவி எங்களுக்கு பண்ணுங்க மேம். எனக்கு
கேப்டன் ஐயா அவர் இருந்தாங்க, அண்ணா இருந்திருந்தாங்கன்னா ஓடி வந்து ஈழத்தமிழர் மக்களுக்கு உதவி செஞ்சிருப்பாரு.
அம்மா, வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பேர் என்னம்மா?
பிரேமலதா சார்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
விழுப்புரம் சார்.
சரிம்மா, எனக்கு எதுக்குமா வந்திருக்கீங்க?
இங்க எதனா உதவி கிடைக்கணும்னு வந்திருக்கோம் சார். கேப்டன் சார் பார்க்க வந்தோம்.
சரிம்மா.
பார்க்க முடியல. இப்போ அம்மாவை பார்க்கலான்னு வந்தோம், அம்மாவையும் பார்க்க முடியல. ஏன்னா உதவி கிடைக்கணும் வந்தோம். ஆனால் இந்த மீடியா மூலியமா இது பார்த்தாங்கன்னா ஏன்னா உதவி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
உங்களுக்கு யாரும்மா குழந்தை? உங்க பொண்ணாம்மா இது?
ஆமாம் சார், என் பொண்ணு சார். 13 வயசு சார்.
சரி, இது பொண்ணுக்கு என்னம்மா பிரச்சனை?
மூளை வளர்ச்சி சார். பிறந்ததுலேருந்து இப்படி தான் இருக்கு பாப்பா.
மூளை வளர்ச்சி சரியில்லாம இருக்காங்க.
ஆமாம் சார்.
மூளை வளர்ச்சி சரியில்லாம இருக்காங்க.
ஆமாம் சார்.
சரிம்மா, உங்களுக்கு உதவி பண்றதுக்கு யாராவது இருக்காங்களா?
இல்லைங்க சார், யாருமே இல்லைங்க சார் உதவி பண்றது. இல்லை, இறந்துட்டாங்க சார் ஹஸ்பண்ட். 5 மாசத்துக்கு குழந்தையில இறந்துட்டாங்க அவங்க. நான் தான் சார் பார்த்துருக்கேன் பாப்பாவை. எனக்கு உதவி பண்றதுக்கு யாரும் ஆள் கிடையாது. வீடு கூட இல்லை சார். எனக்கு வாடகை வீட்டில் தான் நான் இருக்கேன். நான் எனக்கு உதவி பண்றதுக்கு யாரும் இல்லைங்க சார். இங்கே வந்தால் உதவி கிடைக்குன்னு வந்தேன், பார்க்க முடியல சார். மேடத்தை பார்க்க முடியல.
கேப்டன் பார்க்க வந்தீங்க, உதவி இருக்குமான்ட்டு. கேப்டன் இல்லாதனால இப்ப அந்நியாரை பார்க்கறோம்.
ஆமாம் சார். அவங்களுக்கு கிடைச்சதா அவங்க பார்த்துருந்தா உதவி கிடைச்சிருக்கும். ஆனால் அவங்கள பார்க்க முடியல எங்களால்.
பார்க்க முடியல. சரி.
கூட்டம் அதிகமாக இருந்தனால பார்க்க முடியல சார். அவங்க
அவங்கள உதவி கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா?
நான் எதிர்பார்க்குறேன் சார், உதவி கிடைக்கும் சார், கண்டிப்பா உதவி கிடைக்கும். அவங்க இந்த மீடியா பார்த்தாங்கன்னா எங்களுக்கு கண்டிப்பா உதவி கிடைக்கும் சார். அந்நியார் அவர்களே, அண்ணா கேப்டன் சார் இருந்திருந்தா எங்களுக்கு உதவி கிடைச்சிருக்கும். ஆனா இல்ல, நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். ஆனா உங்களை கூட்டத்துல உங்களை பார்க்க முடியல. எனக்கு நீங்க இந்த மீடியா மூலியமா நான் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். சார் இருந்தா எந்த உதவி பண்ணுவாரோ அந்த மாதிரி நீங்களும் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. எங்களுக்கு வந்து வீட்டுக்காரர் இல்லை, எனக்கு இருக்க இடம் இல்லை, என் பொண்ணு பார்த்துக்கும் ஆள் இல்லை. நான் தான் சார், நான் தான் மேம் வச்சுக்கின்னு அவஸ்தைப்பட்டிருக்கேன் நான். அதான் உங்களுக்கு பார்க்கலான்னு வந்து அங்கே பார்க்க முடியல. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இந்த மீடியா மூலியமா நீங்க பார்த்துட்டு எதனா உங்களால முடிஞ்ச உதவி எங்களுக்கு பண்ணுங்க மேம். எனக்கு இந்த பிள்ளைக்கு வந்து புள்ள வந்து ஃபிக்ஸ் வரும் அடிக்கடி. பிள்ளைய வச்சுக்கின்னு என்னால் வேலைக்கெல்லாம் எங்கேயும் போக முடியாது மேம். எனக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க மேம். எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல சார். உங்க பேர் தான் மேம் எனக்கு எங்க அப்பா வச்சிருக்காரு. எங்க அப்பா தீவிர விஜயகாந்த் சார் ஃபேனு. உங்க பேர் தான் எனக்கு வச்சிருக்காரு. நீங்க பார்த்து எதனா உதவி பண்ணுங்க மேம் எங்களுக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
பேருமா?
கமலேஸ்வரி.
எங்க இருந்துமா வரீங்க?
மொட்டமலை அகதிகள் முகாம்ல இருந்து வர, விருதுநகர் மாவட்டம்
ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல அகதிகள் முகாம்ல இருந்து.
அகதிகள் முகாம்ல இருந்து.
அப்ப நீங்க இலங்கை அகதிகளா?
இலங்கை அகதிகள் தான்.
சரிம்மா. நீங்க கேப்டன் பிறந்த நாளைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா, அவர் கேப்டன் பிரபாகரன் அவர் பிறந்த நாள் அன்று அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எனக்கு கொஞ்சம் உதவி கேட்டு வந்திருந்தேன். அவரை பார்க்க முடியல அவங்கள.
போன வருஷம் பிறந்த நாளைக்கு கேப்டன் இருந்தாங்க, இந்த வருஷம் பிறந்த நாளைக்கு கேப்டன் இல்லாம இருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு மிகுந்த வருத்தம் தான் எங்களுக்கு. எங்களுக்கு அவங்க என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு முன்னக்கூடியே எனக்கு 7 வயசா இருக்கும்போதே எங்க அம்மம்மாக்கெல்லாம் இவர் நேரடியா உதவி செஞ்சிருக்கிறாங்க.
சரிம்மா.
எனக்கு இப்ப 44 வயசு ஆகுது. இப்ப இவர் இந்த முறை கஷ்டத்துக்கு வந்தா எனக்கு உதவி செய்வாங்கன்னு நம்பிக்கையில நான் வந்திருக்கிறேன்.
கேப்டன் இருந்தாருன்னா உதவி பண்ணுவார் நம்பி வந்திருக்கீங்க.
நம்பி வந்திருக்கோம்.
உங்களுக்கு என்ன மாதிரிமா கஷ்டம்?
எங்களுக்கு நான் கொஞ்சம் லோனுகள் வாங்கியிருந்தேன். அந்த லோனுகள் கட்டுறதுக்கு முடியாம ரொம்ப அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. இதண்டி அவங்க பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசினாங்க. 2 தடவை தூக்கு போட்டிருக்கு, மண்ணெண்ணெய் ஊற்றி இதெல்லாம் தீக்காயமா வேற இருக்கு. அவங்க கொஞ்சம் தவணையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் இந்த 2 ஆளுகளை வச்சு வாங்கினதுனால, எங்களுக்கு உதவி செஞ்சதுனால அவங்களுக்கும் ரொம்ப டார்ச்சரா இருக்கு. ரொம்ப பேசுறாங்க வைக்கிறாங்க. கொஞ்சம் தவணை தாங்க அப்படின்னு கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அசிங்க அசிங்கமா வைறாங்க.
சரி, அதுக்கு இப்ப இங்க எதுக்குமா வந்திருக்கீங்க?
இங்கே கொஞ்சம் எனக்கு இந்த கடன்கள் கட்ட முடியாம இருக்குது. இந்த பிள்ளைக்கு திருமண செலவுக்கு கொஞ்சம் பணம் வாங்கியிருந்தேன் 2 லட்சம் ரூபா.
சரிம்மா.
அதெல்லாம் கொடுக்க முடியல. வட்டி முதலுமா நிறைய ஏறி போய் கிடக்கு. அவங்க ரொம்ப சத்தம் போடுறாங்க. இந்த சத்தம் தாங்க முடியல. சாப்பாடு எடுத்தா சோறை சாப்பிட்றியா நரவலை சாப்பிட்றியான்னு கேட்டாங்க. சாப்பிட்றதே இல்லை. தண்ணியை குடிச்சு குடிச்சு இருக்கு. அவ்வளவு கஷ்டத்துல இருக்கு.
அதனால இன்னைக்கு உதவிக்காக வந்திருக்கீங்க. யாரும் அண்ணியார பாத்தீங்களா?
நேத்து அண்ணிய பார்த்தும் போட்டோ எடுத்தும் பேச முடியல கூட்டத்துக்குள்ள.
சரிம்மா.
அதனால மனு எழுதிட்டு வர சொன்னாங்க. எனக்கு எழுத தெரிஞ்சதை வச்சு எழுதி கொண்டு வந்திருக்கு.
சரிம்மா.
அதனால அந்த உதவிக்காக வந்திருக்கீங்க.
இந்த கேப்டன் ஐயா அவர் இருந்தாங்க, அண்ணா இருந்திருந்தாங்கன்னா ஓடி வந்து ஈழத்தமிழர் மக்களுக்கு உதவி செஞ்சிருப்பாருன்னு நிறைய செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இங்க நாங்க அண்ணியா நம்பி தான் வந்திருக்கோம், எனக்கு உதவி செய்வாங்கன்னு. இந்த யூடியூப் மூலமா பார்த்து எனக்கு அம்மா உதவி செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேம்மா தாழ்மையோட.
அம்மா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
பேருமா?
என் பேர் ஏ சங்கீதாங்க சார்.
ஊர்ல இருந்து வரீங்க?
திருவண்ணாமலை மாவட்டம் சார், செங்கம் வட்டம் இளங்கூர்ல இருந்து வரேங்க சார். நீப்பத்துறை சென்னம்மா கோயில் பக்கம் இருக்கு சார். நைட் 10 மணிக்கு கிளம்புனாங்க சார் எங்க ஊர்ல இருந்து. இங்க 4 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க சார். ஐயா சாமியும் தரிசிச்சுங்க, கேப்டன் ஐயாவையும். அதுக்கப்புறம் அம்மாவுக்காக வெயிட் பண்ணிருக்கோம் ஐயா.
அண்ணியாருக்காக பாக்குறேன்.
அண்ணிருக்கா அண்ணியாருக்காக.
போன வருஷம் பிறந்தநாளுக்கு கேப்டன் நம்ம கூட இருந்தாரு. இந்த வருஷம்
ஆமாங்க ஐயா, அது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் ஐயா. ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. ஆமாங்க ஐயா, thanks ஐயா.
நாங்க கூடுவாஞ்சேரியில இருந்து வரோம்.
உங்க கேப்டன் பர்த்டேக்காக அங்க இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா.
போன வருஷம் பிறந்தநாளுக்கு கேப்டன் நம்ம கூட இருந்தாரு.
நாங்க வருஷம் வருஷம் கேக் வெட்டுவோம். நாங்க கேப்டன் பிறந்த நாளைக்கு எங்க வீட்டுல இந்த வாட்டி இங்க வர மாதிரி ஆயிடுச்சுன்னா.
இப்ப கேப்டன் போனதுக்கு அப்புறம் இப்ப அவங்க அந்நியர் வந்து கட்சி வழி நடத்துறாங்க. என்னமா?
கண்டிப்பா நாங்க அவங்க கூட இருப்போம். கேப்டனுக்காக உயிரா அவங்க கூட இருப்போம். கேப்டன் எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான், எப்போதும் அவர் எங்க கூட தான் இருக்காரு.
இப்ப பாட்டு போட்டோன்னே அம்மா அழுதுட்டாங்களே, வீட்லயும் அதே மாதிரி தான் இருக்காங்க.
நாங்க உணர்வு பூர்வமா கேப்டனோட கலந்துருக்கோம். நாங்க சின்ன வயசுல
போட்டோலாம் மாட்டி சாமி கும்பிடுவோம் டெய்லி காலையில.
டெய்லியுமே கேப்டனையும் எங்க குலதெய்வத்தோட சேர்த்து வணங்கிட்டு தான் நாங்க எங்க நாளைய தொடங்குறோம்.
கேப்டன் பதிலா அவர் இடத்துல பிரபாகரன் வராரு. அவருடைய
கண்டிப்பா தம்பிக்கு எல்லாமே ஆதரவும் உண்டு, எங்களோட ஆதரவு உண்டு.
இப்ப கேப்டன் பத்தி வேற என்னமா சொல்ல நினைக்கிறீங்க?
ஒரு தெய்வங்க, எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
எங்க அம்மா அப்பாக்கு அப்புறம் நான் வேண்டிய தெய்வம்னா அந்த கடவுள் இவரு தாங்க. அடுத்து கர்த்தர் தான் கடவுள். எல்லாருமே கண்ணுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்திருக்கோம்னா அது இவர்தான்.
நீங்க அழுகுறோம் பராம உங்களை பார்த்து அந்த குழந்தையில
இல்ல, நாங்க எப்பயுமே எங்க வீட்டுக்காரர் ஆக்சுவலா எங்க வீட்டுக்காருக்கு தான் ரொம்ப பிடிக்கும் கேப்டன். அவர் சின்ன வயசுல இருந்து கேப்டன் கேப்டன் சொன்னதுனால அவர் டெய்லி பசங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே கதை சொல்லுவாரு, கேப்டனை எவ்வளவு பிடிக்கும், அவர் எப்படி பண்ணுவாரு சொல்லிட்டு. அதனால அவங்களுக்கும் அவரை பத்தி ரொம்ப தெரியும், பிடிக்கும். அதனால பசங்களும் ஃபீல் பண்ணுவாங்க.
அப்ப கேப்டன் பிடிக்குமா உனக்கு? எதுக்கு அழுகுறீங்க?
கேப்டன் இப்ப வேணும் எனக்கு.
அதனால அழுகுறீங்களா? அழுகக்கூடாதுன்னா கேப்டன் நம்ம கூட தான் இருப்பாரு.